நீங்கள் வந்து மீடியாவில் இருந்து பிரபலமாகி அதன் பிறகு பிரபலமாக இருந்த ஒருவரை திருமணம் செய்து அதை வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரீல் போடுறதுனாலையோ ஏதோ ஒன்று போடுற போஸ்ட் போடுறதுனால ரெண்டு பேருடைய ரசிகர்களுக்கு பெரிய உற்சாகமாக இருக்கும். உங்களை பார்த்து தான் நான் வீடியோ போட்டேன்னு ஒருத்தர் சொல்கிறாங்கல்ல, அதை போல் ரீக்ரியேட் பண்ணுறேங்கிறது ஒன்று. பட் ரியல் லைஃப்லேயுமே நீங்கள் வந்து ரொம்ப இயல்பாக எப்பொழுதும் அவர்களை விட்டு பிரியாமல் எல்லா இடத்துக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தே தான் போகிறதா வந்துருக்கீங்க. எந்த இடத்துல அந்த முடிவு எடுத்தீங்க நீங்கள்? நம்ம எல்லா இடமும் மனைவியோட நீங்கள் எடுத்த முடிவா இல்லை அவங்க எடுத்த முடிவா? நம்ம சேர்ந்து தான் போகிறது எங்கே போனாலும் அப்படின்னு.
இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த முடிவு என்னென்னா, நாங்கள் ஒரு ஏழு வருடம் காதலித்தோம்.
ரெண்டு பேரும் தான் சேர்ந்து எடுத்த முடிவு. எட்டு வருடம்.
எட்டு வருடம் ஆ எட்டு வருடம் காதலித்தோம்.
ம்.
அந்த எட்டு வருடமும் நாங்கள் எங்கேயுமே சேர்ந்து போனதே இல்லை. அதிகபட்சம் ஒரு மணி நேரம் நாங்கள் கூட நேரம் செலவு, அதிகபட்சம் சந்திக்கிறதே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் என்னுடைய காரில் அவங்கள ட்ராப் பண்ணுவேன். அப்படி இல்லை ரெக்கார்டிங் தேட்டரில் இருக்கேன்னா அங்கே வந்து ஒரு பாய் சொல்லிட்டு போவாங்க. நான் ஜிம்மில் இருந்தேன்னா காலைல வரும்பொழுது பாய் சொல்லிட்டு போவாங்க. இவ்வளவு தான் இந்த எட்டு வருட காதலை. நாங்கள் வந்து எங்கேயுமே சேர்ந்து போனதில்லை. நாங்கள் சேர்ந்து வாழ வேண்டிய அந்த ஒரு தருணத்தை நிறைய இழந்துட்டோம். இழந்துட்டோம்னா நாங்களே எங்களுடைய தொழில் பாதிச்சிடக்கூடாது. ஏன்னா சினிமாவில் மூச்சு விட்டாவே கிசு கிசு வந்துடும். எட்டு வருடத்தை நாங்கள் காப்பாற்றுனது வந்து பெரிய அச்சீவாக நாங்கள் பார்க்குறோம். எந்த ஊடகத்திலையும் வராமல் எதுலேயுமே வரல.
ஆமாம், எதுலேயுமே வரல, யாருக்குமே தெரியாது.
ஆமாம், அப்படி இருக்கும்போது அந்த அந்த நாலு நாளைக்கு முன்னாடி தான் அந்த தகவலே வெளியில் கசிஞ்சிச்சு.
இல்ல டூ தௌசண்ட்
அதுவும் நாங்கள் சொன்னதுக்கு பிறகு தான் ப்ரெஸ்ஸுக்கு. அந்தளவுக்கு பாதுகாத்திருக்கும் போது நம்ம எட்டு வருஷத்தை சேர்ந்து வாழ வேண்டியதை நம்ம நிறைய விரயம் பண்ணிட்டோம். இனி நம்ம வந்து எல்லா இடத்துலையுமே சேர்ந்து ரெண்டு பேத்துக்குமே ஒத்த கருத்து உள்ளவங்க. இப்போ இப்போ நேற்று கூட வந்து நேற்று முந்தா நாள் கூட ரகுமான் சாரோட தேட்டரில் வந்து எனக்கு தே ரெக்கார்டிங். நான் அங்கேருந்து வர்றதுக்கு மணி மூன்றைலேருந்து நாலு. ஏன்னா திடீர்னு எனக்கு கிளம்புறதே நான் பதினொன்றை கிளம்புனேன். சரி கிளம்புறேம்மா நீ வர்றியா அப்படின்னா நானும் வர்றேன் அப்படின்னா. அப்போ மூன்றரை நாலு வரைக்கும் அவங்க பாட்டுக்கு ஒரு வந்து ஒரு ஹாலில் உட்காந்து அவங்க ஏதோ ஃபோன் நோண்டுறதோ அல்லது ஏதோ ஒரு புக்கு படிக்கிறதோ படிச்சுட்டு இருப்பாங்க. நான் முடிச்சுட்டு வருவேன். இந்த அளவுக்கு நான் வந்து இப்போ இவங்களை விட்டுட்டு என்னால் போக முடியலை அந்த அளவுக்கு.
பாட்டு எழுத போகும்போதுமே நீங்கள் கூட போயிடுறதா பேப்பர் பேப்பர்லாம்
ஆமாம்,
ஆ ஆமா, நான் போயிருவேன்
எடுத்துக்கிட்டு?
இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கோம்.
கூட.
ஒரு அழகான ஒரு பாட்டு எழுதணும்னா இதில் வந்து வாகனத்தில் வந்து நான் டியூன் போட்டுருவேன். போகும்போது நான் யோசிச்சு சொல்லிட்டுருவோம், பக்கத்தில் பேடு வச்சு அவங்க எழுதிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க.
அவங்க சொல்ல சொல்ல நான் எழுதிக்கிட்டே வருவேன்.
ஓ
நாங்கள் ஒரு ட்ராவல் முடிச்சுட்டு வரும்போது பாட்டு எழுதி முடிச்சிருப்போம்.
ம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் அதை திருத்துவோம். இன்னும் சொல்லப்போனால் ஏன் அது எனக்கு இன்னும் பலமாக இருக்குன்னா, இவகிட்ட நான் பாஸ் பண்ணுறதுங்கிறது வந்து குதிரை கொம்பு. ஒரு வார்த்தையை சொல்லிட்டா மொக்கையாக இருக்கும் அப்படிம்பா.
ஆ
எழுதி முடிக்கிறதுக்குள்ள எதிர வேண்டாம் வேண்டாம் ஏதாவது புதுசாக யோசிங்க அப்படிம்பா. அப்படி இருக்கும்போது என்னை அப்பப்போ சரி பண்ணிக்கிறேன். ஒரு ரசிகையாக தான் நான் அவளை பார்க்குறேன். அதே மாதிரி அவளோட எல்லா விஷயத்துக்குமே நான் வந்து பயங்கர ரசிகன். இப்படி இருக்கும் பொழுது அவளுக்கு ஒரே ஒரு பெரிய ஒரு வருத்தம் என்னன்னா, ஏறத்தாழ மூவாயிரம் பாடல்களை நெருங்கி நீ போயிட்டுருக்கிற, டூ கே கிட்ஸுக்கு நீ யாருனே பல பேத்துக்கு தெரியாத ஒரு சூழல் இருக்குது இன்றைக்கும். சினிமாவை சார்ந்து இருக்கிறவங்களை தவிர மற்றவங்களுக்கு என்னுடைய முதல் வேலையே உன்னுடைய பாடல்களை டூ கே கிட்ஸுக்கு கொண்டு போய் சேர்க்கறது, இதுக்கு என்ன வழி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தது தான் அந்த ரீல்ஸ்.
அந்த ரீல் போடுறது.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்,
இப்போது ரஹ்மான் சாரோட வீடியோ கூட நான் எடுத்தது தான். அது என்ன song, Raavadi song, Rahman sir ஸ்னேகன்லாம் சேர்ந்து ஒரு ரீல் பண்ணாங்க.
Raavadi song. அது இரவு ரெண்டரை மணிக்கு ஷூட் பண்ணது.
So yes two thirty three.
அது அந்த கேள் பாடின கேள் வந்து அமெரிக்காலேருந்து வந்துட்டாங்க. ரஹ்மான் சார்ட்டேருந்து எனக்கு தேட்டர்லேருந்து ஃபோனு, ஒரு சின்ன ரீல் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க அந்த பாடகி, வர முடியுமா? நாங்கள் நான் போயிட்டோம், கூட வந்தாங்க. அப்போ நாங்கள் எல்லாமே அந்த பாடும் பொழுது அந்த பாவனை செய்யும் பொழுது ஷூட் பண்ணதே அவங்க தான்.
ஓ!
ஸோ சம்டைம் மற்ற ரெக்கார்டிங்கில் இருக்கும்போது நம்ம இருந்தால் தொந்தரவாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் எடிட்டிங் பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். கொஞ்சம் நிறைய ஃபுட்டேஜஸ் வச்சுப்பேன். நேரம் கிடைக்கும் போது எடிட் பண்ணி ரீல்ஸ் தனியாக சேவ் பண்ணிகிட்டே வருவேன். நம்ம எல்லா நேரங்களையும் ஷூட் பண்ண முடியாது. இப்போ நான் ஒரு ட்ராவல் ஊருக்கு போகிறேன் அப்படின்னா போகிற போகிற இடங்கள்ல இருக்கிறது, அங்கே சாப்பிட்றது, நல்ல நல்ல விஷயங்கள் என்னெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமோ ஷூட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நேரம் எங்கெல்லாம் எனக்கு கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் எடிட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன்.